வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். வயநாடு நிலச்சரிவு பகுதியில் ஆறாவது நாளாக தொடரும் மீட்புப் பணிகள். உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 365ஆக உயர்வு. நீலகிரி மாவட்டம் கூடலூரில் 10க்கும் மேற்பட்ட வீடுகளின் சுவர்கள், தரைகளில் திடீர் விரிசல். முதியோர் காப்பக கட்டிடம் 7 அடிக்கு மண்ணில் புதைந்ததால் கிராம மக்கள் அச்சம். ஆடிப்பெருக்கையொட்டி தமிழகம் முழுவதும் 6 நீர்நிலைகளில் மக்கள் படையலிட்டு வழிபாடு. கோயில்களில் சிறப்பு பூஜை, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம். வெளிநாட்டிற்கு வேலைக்கு சென்ற பெண்ணை அடைத்து வைத்து கொடுமைப்படுத்துவதாக கண்ணீர் மல்க வீடியோ. மகளை மீட்டு தரக்கோரி கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தாய் மனு. டெல்லியில் 2 நாட்கள் நடைபெற்ற ஆளுநர்களின் மாநாடு நிறைவு. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி உள்ளிட்டோர் பங்கேற்பு. வங்கதேசத்தில் மீண்டும் வெடித்தது மாணவர்கள் போராட்டம். டாக்காவில் ஆர்ப்பாட்டம். பிரதமர் ஷேக் ஹசீனா பல்கலைக்கழகத்துறை தலைவர்களுடன் நேற்றிரவு அவசர ஆலோசனை. சென்னை சேப்பாக்கத்தில் இன்றிரவு நடைபெறுகிறது TNPL cricket தொடரின் இறுதிப் போட்டி. கோவை, திண்டுக்கல் அணிகளிடையே பலப்பரீட்சை. பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் இரட்டையர் பிரிவு டென்னிஸ் இறுதிப் போட்டி. தங்கப்பதக்கத்தை வென்றது ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன், ஜான் பீர்ஸ் இணை. இனி விரிவான செய்திகள். வயநாடு நிலச்சரிவு நிவாரணத்திற்கு 5 கோடி ரூபாய் நிதி வழங்கிய தமிழ்நாடு அரசுக்கும் முதல்வர் ஸ்டாலினுக்கும் கேரள முதல்வர் பினராயி விஜயன் நன்றி தெரிவித்துள்ளார். 5 கோடி ரூபாய்க்கான காசோலையை அமைச்சர் ஏவா வேலு வழங்கிய போது எடுத்த புகைப்படத்தை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தமிழ்நாடு அரசு வழங்கிய ஒத்துழைப்பு மறுவாழ்வு மற்றும் மறுகட்டமைப்பிற்கு பெரிதும் உதவும் என்றும் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். இதனிடையே வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசியல் தலைவர்கள், நிறுவனங்கள், திரைத்துறையினர் வழங்கிய உதவிகளுக்கு கேரள முதலமைச்சர் நன்றி தெரிவித்து அவற்றை பட்டியலிட்டுள்ளார். கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 365ஆக அதிகரித்துள்ளது. அங்கு தொடர்ந்து ஆறாவது நாளாக மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மூத்த IAS Sameeran தலைமையில் வயநாடு சென்றுள்ள தமிழக மீட்புக் குழுவினர் தங்கள் பணியை தீவிரப்படுத்தியுள்ளனர். இதனிடையே கேரளாவில் மீண்டும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோட்டயம், இடுக்கி, கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர் மற்றும் காசர்கோடு ஆகிய 6 மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நிலச்சரிவு ஏற்படும் பகுதிகள், அணைகளின் கீழ் பகுதிகளில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் நகராட்சிக்குட்பட்ட கோக்கால் மலை பகுதியில் 10க்கும் மேற்பட்ட வீடுகளின் சுவர்கள், தரைகளில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. மேலும் அப்பகுதியில் சாலைகள், கட்டிடங்களில் பிளவுகள் ஏற்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. முதியோர் காப்பக கட்டிடம் 7 அடிக்கு புதைந்துள்ளது. இதனால் வயநாடு போல் நிலச்சரிவு ஏற்படுமோ என்று பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இதையடுத்து அங்கு அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். அப்பகுதி மக்கள் முகாமுக்கு செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
சென்னை கிண்டி சிறுவர் பூங்கா 30 கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்துள்ளார். பூங்காவில் உள்ள வசதிகள் குறித்து பொதுமக்கள் கூறுவதை கேட்போம்.
நீட்னஸாக இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து சில்ட்ரன்ஸுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் போல். ஏன்னா 5 டேஸ் ஸ்கூலுக்கு போகிறாங்க, 2 டேஸ் தான் ஹாலிடேஸு. அதில் வந்து அவங்க நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணுறாங்க. நல்லா இருந்தது. பார்த்திங்கன்னா ஸ்னேக் பார்க் நல்லா பண்ணியிருக்காங்க. சில்ட்ரன்ஸ் பார்க்கும் நல்லா பெயிண்டிங்கு எல்லாமே ஒர்க் நல்லா இருக்குது.
மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் கடந்த 30ஆம் தேதி உபரி நீர் திறக்கப்பட்டது. இந்நிலையில் மேட்டூர் அணையை அமைச்சர் துரைமுருகன் நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அவர், அத்திக்கடவு அவிநாசி திட்டப்பணிகள் 95% முடிவடைந்து விட்டதாகவும் விரைவில் செயல்பாட்டுக்கு வரும் என்றும் கூறினார். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடங்கப்படாததை கண்டித்து வரும் 20ஆம் தேதி முதல் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே உள்ள அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 3வது நீரேற்று நிலையத்தில் விவசாயிகளுடன் அண்ணாமலை ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பாக 3 கோரிக்கைகளை அரசுக்கு முன்வைத்தார். புதிய மாநகராட்சி ஆணையாளர்கள் நியமனம் தொடர்பாக நகராட்சி நிர்வாகத்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதில் திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி துணை ஆணையர் நாராயணன் புதிதாக உருவாக்கப்படவுள்ள புதுக்கோட்டை மாநகராட்சியின் ஆணையராகவும், செங்கல்பட்டு நகராட்சி நிர்வாக மண்டல இயக்குநர் எஸ். சித்ரா புதிதாக உருவாக்கப்படும் காரைக்குடி மாநகராட்சி ஆணையராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதேபோல் ஆர். மகேஸ்வரி நாமக்கல் மாநகராட்சி ஆணையராகவும், காந்திராஜன் திருவண்ணாமலை மாநகராட்சி ஆணையராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஆடிப்பெருக்கை முன்னிட்டு மதுரை வைகை ஆற்றில் மகா ஆரத்தி திருவிழா நடைபெற்றது. ஆற்றங்கரை யானைக்கல் கல்பாலத்தில் நடைபெற்ற இந்த விழாவை அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கத்தினர் நடத்தினர். குறிப்பாக 50 அடுக்குகள் கொண்ட பிரம்மாண்டமான தீப மகா ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஆடிப்பெருக்கையொட்டி நெல்லை கைலாசபுரம் தைப்பூச படித்துறையில் தாமிரபரணி அன்னைக்கு 108 வகையான சீர்வரிசைகளுடன் சிறப்பு பூஜை நடைபெற்றது. பூ வகைகள், பழங்கள் உள்ளடக்கிய 108 தாம்பூலங்களை பெண்கள் ஊர்வலமாக நதிக்கரைக்கு கொண்டு வந்தனர். பின்னர் 108 தாம்பூலங்களில் வைக்கப்பட்ட பொருட்கள் தாமிரபரணி நதியில் விடப்பட்டு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஆடிப்பெருக்கையொட்டி நேற்று தமிழகத்தின் பல்வேறு கோயில்களில் நடந்த விழாக்களில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே தென்பெண்ணை ஆற்றின் நடுவே அமைந்துள்ள நீப்பத்துறை சென்னியம்மன் கோயிலுக்கு ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து வழிபாடு நடத்தினர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பண்ணாரியம்மன் கோயிலில் குவிந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணத்தில் வேத பண்டிதர்கள் காவிரியில் மலர்கள் தூவி மற்றும் பாலபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே கோவிலாங்குளம் கிராமத்தில் உள்ள அழகு வள்ளியம்மன் கோயில் முளைப்பாரி உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
பழனி மலைக்கோவிலில் பக்தர்கள் 90 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கிய உணவகத்தை கோவில் நிர்வாகம் முன்னறிவிப்பின்றி அகற்றியதாக புகார் எழுந்துள்ளது. தண்டாயுதபாணி சுவாமி கோவிலின் மலைமேல் பிரகாரத்தில் வெங்கடேஷ் என்பவர் நடத்தி வந்த உணவகத்தை கடந்த 1994ஆம் ஆண்டு காலி செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதனை எதிர்த்து ஒப்பந்ததாரர் தொடர்ந்த வழக்கில் கடையை காலி செய்ய தடை விதிக்கப்பட்டது. இந்த சூழலில் கோயில் அதிகாரிகள் கடைகளில் உள்ள பொருட்களை எந்தவித முன்னறிவிப்பின்றி எடுத்துச் சென்றதாக கூறி ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னையில் விதிமுறைக்கு புறம்பாக செயல்பட்டதாக தனியார் மதுபான கூடங்களின் உரிமங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சென்னையில் பல தனியார் நட்சத்திர ஓட்டல்கள் மற்றும் விடுதிகளில் அரசு உரிமம் பெற்று மதுபான கூடங்கள் இயங்கி வருகின்றன. அவற்றில் சட்டவிரோதமாக மதுபான விநியோகம் உள்ளிட்ட பல முறைகேடுகள் நடைபெறுவதாக புகார்கள் தெரிவிக்கப்பட்டன. இதையடுத்து ஆய்வு மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட 5 மதுபான கூடங்களின் உரிமங்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டு அவற்றை மூட மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை ஆணையர் உத்தரவிட்டுள்ளார். புதுக்கோட்டை அருகே அரசு பணியை செய்யவிடாமல் தடுத்த வழக்கில் ஒருவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில் மற்றொருவரை நீதிமன்ற காவலில் அடைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் கருக்காக்குறிச்சி பகுதியில் ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்டுவதற்காக அதிகாரிகள் அளவீடு செய்ததாக கூறப்படுகிறது. அவர்களை பணி செய்ய விடாமல் தடுத்ததாக அமமுக பிரமுகர் பரிமளம் மற்றும் நாராயணன் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்தனர். நீதிமன்றத்தில் ஆஜர் செய்வதற்கு முன் இருவரையும் போலீசார் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றபோது நாராயணன் மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது அவரது உறவுக்கார பெண் ஒருவர் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலைக்கு முயன்றது பதற்றத்தை ஏற்படுத்தியது. பின்பு இருவரையும் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்த நிலையில் நாராயணனை நீதிபதி சொந்த ஜாமீனில் விடுவித்தார். மேலும் பரிமளத்தை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். புதுக்கோட்டையில் திடீரென பெய்த மழையால் பேருந்து நிலையத்தின் ஒரு பகுதியில் மேற்கூரை திடீரென்று இடிந்து விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக அப்பகுதியில் யாரும் இல்லாததால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. பயங்கர சத்தத்துடன் மேற்கூரை இடிந்து விழுந்ததால் பயணிகள் அலறியடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தனர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே அய்யனார் கோயிலில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் 50க்கும் மேற்பட்ட குடிசைகள் எரிந்து சாம்பலாகின. அய்யனார் கோயிலில் ஆடி மாத திருவிழா நடைபெற்றது. இதையொட்டி 18 கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள் கோயில் முன்பு தற்காலிக குடிசைகள் அமைத்து திருவிழாவை கொண்டாடி வந்தனர். அப்போது ஒரு குடிசையில் ஏற்பட்ட திடீர் தீயால் அங்கிருந்த 50க்கும் மேற்பட்ட குடிசைகள் எரிந்து சேதமடைந்தன. நேர்த்திக் கடனுக்காக கொண்டு வரப்பட்ட 10க்கும் மேற்பட்ட ஆடுகள், 20க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் தீயில் எரிந்து சேதமடைந்தன. நல்வாய்ப்பாக பக்தர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. கடலூர் மாவட்டம் எல்லேரியைச் சேர்ந்த ஜானுபா பானு என்ற பெண் குடும்ப வறுமை காரணமாக சென்னையைச் சேர்ந்த முகமது அலி என்ற நபர் மூலம் வெளிநாட்டிற்கு வேலைக்கு சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அப்பெண் கண்ணீர் மல்க வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இருள் சூழ்ந்த தனி அறையில் தன்னை பூட்டி வைத்து சிலர் தாக்குவதாகவும் 2 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தால் விட்டுவிடுவோம் என மிரட்டுவதாகவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஜானுபா பானுவின் தாயார் நாச்சியார் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். தனது மகளை மீட்டுத்தர நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே சாலையோர மரம் மீது கார் மோதியதில் 4 பேர் உடல் நசுங்கி உயிரிழந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் கீழமுடி மன்னார்கோட்டையைச் சேர்ந்த அரசு பள்ளி ஆசிரியரான பாலமுருகன் என்பவர் தனது நண்பர்களுடன் வெளியூர் சென்றுவிட்டு காரில் சொந்த ஊர் திரும்பியுள்ளார். திருச்சுழி அருகே கல்லூரணியில் எதிர்பாராத விதமாக கார் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர மரத்தின் மீது மோதியது. இதில் ஆசிரியர் பாலமுருகன் உட்பட காரில் இருந்த 4 பேரும் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். போலீசார் உடல்களை மீட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் பேருந்தில் இளம்பெண்ணிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்ட முதியவருக்கு தர்ம அடி கொடுக்கப்பட்டது. மாமல்லபுரம் பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் சென்னையில் இருந்து அரசு பேருந்தில் பயணித்துள்ளார். பேருந்து கூட்டமாக இருந்ததால் அப்பெண்ணிடம் ஒரு முதியவர் சில்மிஷத்தில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து இளம்பெண் தனது தந்தைக்கு செல்போனில் தகவல் அளிக்க அனைவரும் மாமல்லபுரத்தில் காத்திருந்தனர். பேருந்து மாமல்லபுரத்தில் நின்றபோது இளம்பெண்ணின் உறவினர்கள் முதியவருக்கு தர்ம அடி கொடுத்து பேருந்தில் இருந்து இறக்கினர். இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே தாழ்வாக பறந்த ஹெலிகாப்டரால் மக்கள் அச்சமடைந்தனர். ஆதமங்கலம், மேலூர், மருதாத்தூர் கிராம பகுதியில் அதிக சத்தத்துடன் ஒரு ஹெலிகாப்டர் மிகவும் தாழ்வாக வட்டமடித்தது. இதனால் கிராம மக்கள் அச்சமடைந்தனர். தகவல் அறிந்து போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது தஞ்சாவூரில் இருந்து பயிற்சி மேற்கொள்ள விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் வந்தது தெரியவந்தது. புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்தநாளையொட்டி அவரை கடவுள் மற்றும் திரைப்பட ஹீரோக்களை போன்று சித்தரித்து ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்கள் அனைவரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஹாலிவுட் பட ஹீரோக்களை போன்றும் முதலமைச்சர் ரங்கசாமியை சித்தரித்து போஸ்டர்கள் ஒட்டியும் ஆழ்கடலில் பேனர் வைத்தும் ரங்கசாமிக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தலைமையில் 2 நாட்கள் நடைபெற்ற ஆளுநர்களின் மாநாடு நேற்று நிறைவடைந்தது. இரண்டாம் நாள் மாநாட்டில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நிறைவுரையாற்றினார். அப்போது பழங்குடியினர் நலன், பெண்களுக்கு அதிகாரமளித்தல், இயற்கை விவசாயம் மற்றும் போதை கடுமையாதல் போன்ற பிரச்சினைகள் குறித்து குடியரசுத் தலைவர் பேசினார். மேலும் மாநாட்டில் ஆளுநர்கள் அளித்த ஆலோசனைகள் நிறைவேற்றப்படும் என்றும் குடியரசுத் தலைவர் நம்பிக்கை தெரிவித்தார். இம்மாநாட்டில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர், பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் அமித்ஷா ஆகியோரும் பங்கேற்று உரையாற்றினர். கேரளாவில் வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 365 தாண்டியுள்ள நிலையில் மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாதுகாப்பாக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களது மறுவாழ்வுக்கான பணிகளை கேரள அரசு மேற்கொண்டு வருகிறது. இதற்கு பல்வேறு தரப்பினர் நிதி கொடுத்து உதவி வரும் நிலையில் கேரளாவில் ஆளும் கட்சி சேர்ந்த CPM எம்எல்ஏக்கள் தங்கள் ஒரு மாத சம்பளத்தை முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு வழங்கியுள்ளனர். டெல்லியில் பெய்த பலத்த மழையால் பல பகுதிகளில் மழைநீரில் மூழ்கியும் மின்சாரம் பாய்ந்தும் 13 பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பாக தேசிய மனித உரிமை ஆணையம் தானாக முன்வந்து விசாரணையை தொடங்கியுள்ளது. உயிரிழப்புகள் தொடர்பாக 4 வாரங்களுக்குள் விரிவான அறிக்கை செய்ய டெல்லி தலைமைச் செயலர், டெல்லி காவல் ஆணையர் உள்ளிட்டோருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஆளும் ஜனநாயக கட்சியின் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸ் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிபர் தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட ஜனநாயக கட்சி பிரதிநிதிகளிடமிருந்து போதிய ஆதரவை கமலா ஹாரிஸ் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக தாம் இருப்பதில் பெருமை அடைவதாகவும் அடுத்த வாரம் தமது வேட்பாளர் தேர்வை அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள உள்ளதாகவும் கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் ராணுவ தாக்குதலில் ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதை கண்டித்து துருக்கி தலைநகர் இஸ்தான்புலில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். துருக்கி மற்றும் பாலஸ்தீன நாடுகளின் கொடிகளை கைகளில் ஏந்தியபடி அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பினர். ஈரான் அதிபர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்ற இஸ்மாயில் ஹனியே டெஹ்ரானில் உள்ள விருந்தினர் மாளிகையில் தங்கியிருந்தபோது இஸ்ரேலின் வான்வெளி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் பங்கேற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தால் இஸ்தான்புல் நகரில் பதற்றம் ஏற்பட்டது. வங்கதேசத்தில் மீண்டும் மாணவர்கள் போராட்டம் வெடித்துள்ளதால் அந்நாட்டு பிரதமர் ஷேக் ஹசீனா நேற்றிரவு அவசர ஆலோசனை நடத்தினார். வங்கதேச விடுதலைப் போரில் உயிரிழந்தவர்களின் வாரிசுகளுக்கு அரசு வேலைவாய்ப்பில் 30% இடஒதுக்கீடு வழங்கக் கோரி அண்மையில் மாணவர்கள் நடத்திய போராட்டத்தில் வன்முறை வெடித்து 200க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு நீதி கேட்டு ஆயிரக்கணக்கான மாணவர்களும் பெற்றோரும் நேற்று டாக்காவில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு மறுத்த நிலையில் பல்கலைக்கழக துறை தலைவர்கள் மற்றும் மூத்த ஆசிரியர்களுடன் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா நேற்றிரவு 3 மணி நேரம் அவசர ஆலோசனை மேற்கொண்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் இரட்டையர் பிரிவு டென்னிஸ் போட்டியில் ஆஸ்திரேலியா தங்கப்பதக்கம் வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன், ஜான் பீர்ஸ் இணை அமெரிக்காவின் ராஜீவ் ராம் ஆஸ்டின் இணையுடன் மோதியது. இதில் மேத்யூ எப்டன், ஜான் பீர்ஸ் இணை 6-7, 7-6, 10-8 என்ற கணக்கில் வெற்றி பெற்று தங்கப்பதக்கத்தை வசப்படுத்தியது. விஜய் நடித்துள்ள கோட் படத்தின் மூன்றாவது பாடலை படக்குழு வெளியிட்டுள்ளது. இதனை யுவன் சங்கர் ராஜா இசையமைத்து பாடியுள்ளார்.
அவ கண்ணால பார்த்தா ஒரு ஸ்பார்க்கு, என் முன்னால நடந்தா cat walk. Hey swing it, hey break it, hey feel it, hey touch it, hey swing it, hey break it, hey feel it, feel it, touch it, touch it.
இலங்கை சென்றுள்ள இந்திய கிரிக்கெட் அணி 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் விளையாடி வருகிறது. முதல் ஒருநாள் போட்டி டையான நிலையில் இரு அணிகளுக்கும் இடையிலான இரண்டாவது ஒருநாள் போட்டி கொழும்பு பிரேமதாசா மைதானத்தில் இன்று நடைபெறுகிறது. சென்னையில் இன்று நடைபெறும் TNPL cricket தொடரின் இறுதிப் போட்டியில் கோவை மற்றும் திண்டுக்கல் அணிகள் மோதுகின்றன. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இரவு 7:15 மணிக்கு தொடங்கும் இறுதிப் போட்டி ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வயநாடு நிலச்சரிவு பகுதியில் 6வது நாளாக தொடரும் மீட்புப் பணிகள். உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 365ஆக உயர்வு. நீலகிரி மாவட்டம் கூடலூரில் 10க்கும் மேற்பட்ட வீடுகளின் சுவர்கள், தரைகளில் திடீர் விரிசல். முதியோர் காப்பக கட்டிடம் 7 அடிக்கு மண்ணில் புதைந்ததால் கிராம மக்கள் அச்சம். ஆடிப்பெருக்கையொட்டி தமிழகம் முழுவதும் 6 நீர்நிலைகளில் மக்கள் படையலிட்டு வழிபாடு. கோயில்களில் சிறப்பு பூஜை, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம். வெளிநாட்டிற்கு வேலைக்கு சென்ற பெண்ணை அடைத்து வைத்து கொடுமைப்படுத்துவதாக கண்ணீர் மல்க வீடியோ. மகளை மீட்டு தரக்கோரி கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தாய் மனு. டெல்லியில் 2 நாட்கள் நடைபெற்ற ஆளுநர்களின் மாநாடு நிறைவு. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி உள்ளிட்டோர் பங்கேற்பு.
வங்கதேசத்தில் மீண்டும் வெடித்தது மாணவர்கள் போராட்டம். டாக்காவில் ஆர்ப்பாட்டம். பிரதமர் ஷேக் ஹசீனா பல்கலைக்கழகத்துறை தலைவர்களுடன் நேற்றிரவு அவசர ஆலோசனை. சென்னை சேப்பாக்கத்தில் இன்றிரவு நடைபெறுகிறது TNPL cricket தொடரின் இறுதிப் போட்டி. கோவை, திண்டுக்கல் அணிகளிடையே பலப்பரீட்சை. பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் இரட்டையர் பிரிவு டென்னிஸ் இறுதிப் போட்டி. தங்கப்பதக்கத்தை வென்றது ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன், ஜான் பீர்ஸ் இணை. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.